பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன கஃபரு பி ஆயாத்தினா சௌஃப நுஸ்லீஹிம் நாரா குல்லமா நலிஜத் ஜுலூதுகும் பத்தல்நாகும் ஜுலூதன் கைரஹா லியதூக்குல் அதாப இன்னல்லாஹ கான அசீசன் ஹக்கீமா. இன்னல்லதீன கஃபரு பி ஆயாத்தினா, ஆயத்துடைய பன்மைதான் ஆயாத். நம்முடைய வசனங்களை எவர்கள் மறுத்து விட்டார்களோ அவர்கள். அல்லாஹ்வுடைய வசனங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஆயத்தை கூட நம்ம என்ன செய்யக்கூடாதுமா? மறுப்பது கூடாது. ஒரு ஆயத்தை மறுத்தாலும் நம்ம இறை மறுப்பாளர்களாக ஆகிவிடுவோம். இப்போ ஒரு ஆள் தொழுகலை, நோன்பு வைக்கல, ஜக்காத்தை கொடுக்கல, ஹஜ்ஜி செய்யலை, இவர் வந்து காஃபிரா பாவியா சொல்லுங்க பார்ப்போம்.
பாவி.
பாவி. ஆனால் கடுமையை கடமையை மறுத்தால் அவன் காஃபிராகி விடுவான்.
அது வந்து பாவி.
தொழுகை என்பதெல்லாம் கிடையாது, நோன்பு என்பதெல்லாம் கிடையாது அப்படின்னு மறுத்தார் அப்படின்னா அவர் என்ன செய்வார்?
ம்.
காஃபிரா போயிடுவார்.
காபிராயிடுவார்.
தொழுகை விட்டவன் பாவிதான், நோன்பை விட்டவன் பாவிதான்.
ஆமா. பாவி.
இவ்வளவுதான்.
ம்.
சரி, ஒரு வசனத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், மறுத்துவிட்டால் அவன் யாரு தான்?
ம். காபிரு.
காஃபிர் தான். இன்னல்லதீன கஃபரூ பி ஆயாத்தினா. ஏமா ஆயத்தை மறுத்தா அவ்வளோ பெரிய குற்றமா?
ஆமா, அது அல்லாஹ் இறக்குனது.
ஆ ஏன் அவ்வளோ பெரிய குற்றம் அப்படின்னா, இந்த ஆயத்து என்பது யாருடைய வார்த்தை? அப்போ அல்லாவையும் மறுத்த குற்றம் ஆயிருதுலம்மா.
அல்லாஹ்வுடைய வார்த்தை. ஆமா.
இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் மறுக்கிறீங்க, அது ஒரு பெரிய பாவம்.
ம். ம்.
அப்போ அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய நல்ல வார்த்தைகளை மறுத்தால் அவரே ஏற்றுக்கொள்ளாததற்கு சமம். அந்த மாதிரி தான் அல்லாஹ்வுடைய வசனங்களை ஒருவர் மறுப்பாரேயானால் அவர் அல்லாவையே மறுத்ததற்கு சமம். அப்ப யார் அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கிறார்களோ அவர்கள் சௌஃப நுஸ்லீஹிம், அவர்களை நாம் கருக்கி விடுவோம்,
அல்லாஹ்வுடைய வசனங்களை யார் மறுக்கிறாரோ
அவர்களை கருகச் செய்வோம். நாரன் நெருப்பில், நெருப்பில் அப்படின்னா நரக நெருப்பில், நரக நெருப்பிலே அவரை நாம் கருகச் செய்வோம். நெருப்புல தூக்கி அல்லாஹ் போட்டுருவான். உலகத்தில் உள்ள நெருப்புல தூக்கி போட்டாலே நம்ம சாம்பலா போயிருந்தோம்.
ஆமா.
எழுபது மடங்கு வீரியம் கொண்டது தான் நரக நெருப்பு.
சூரியன் அல்லாஹ் பாதுகாப்பான்.
அப்போ அதில் வந்து நம்ம போ போட்டோம் அப்படின்னா உடனே நம்ம என்ன செய்யணும்? கருகி சாம்பலாக போகணும். ஆனால் அப்படி இல்லை.
வேதனை தந்து.
ஆ குல்லமா நலிஜத் ஜுலூதுகும், ஜில்துடைய பன்மை தான் ஜுலூத்.
சார், முஸ்லீம்னா அவர்களை
குல்லமா நலிஜத்து ஜுலூதுகும், ஜில்துடைய பன்மை என்னதுமா? ஜுலூத். அவர்களின் தோள்கள் கருகும் பொழுதெல்லாம், அவர்களின் தோள்கள் கருகும் போதெல்லாம் பத்தல்நாகும் ஜுலூதன் கைரகா. குல்லமா நலிஜத்து ஜுலூதுகும், அவர்களின் தோள்கள் கருகும் பொழுதெல்லாம் பத்தல்நாகும், நாம் மாற்றுவோம், அவர்களுக்கு மாற்றுவோம். பத்தல அப்படின்னா மாற்றினான். சட்டையம் என்னம்மா?
நலிஞ்சதுக்கு என்ன மீனிங்? நலிஞ்ச
கரி நலிஜ அப்படின்னா கருகி விட்டதுன்னு அர்த்தம்.
அதுவும் சரிங்க.
ஜுலூது தாமா ஃபாயிலு, ஜுலூது பன்மையா இருக்கலாமா, அதான் நலிஜத்துன்னு வருது.
ஆமா, இல்ல நம்ம ஆல்ரெடி வந்து அஸ்லானா கழுவ செய்தான் பட்டமா?
அப்ப தோள்கள் கருகும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு அது அல்லாத ஒரு புதிய தோலை நாம் உருவாக்குவோம். ஒரு நேரத்தில் நூறு தடவை அல்லாஹ் என்ன செய்வானா, தோள்களை புதுசாக உருவாக்கிக்கிட்டே இருப்பானா. ஏன் இந்த தோள்களை நாம் புதிதாக உருவாக்குகிறோம், மாற்றுகின்றோம்? பத்தலன மாற்றினான். இவன் நமக்கு அருகி ஒரேடியே செத்துருவான்னு நினைப்பான், ஆனால் புது தோள்கள் என்ன செஞ்சிடும், உருவாகிவிடும். ஏன் அப்படின்னா எதூக்கு தாக்க அப்படின்னா சுவைத்தான், தௌக் அப்படின்னா சுவைத்தல், தௌக் தாக்க எதூக்கு தௌக்கன் மஸ்தர் மாது. தூக்குல் அதாப வேதனையை அவர்கள் சுவைப்பதற்காக, உணர்வதற்காக. இன்னல்லாக கான அசீசன் ஹக்கீமா, நிச்சயமாக அல்லாஹு மிகைத்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கின்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, ஏன் அவர்களுக்கு தோள்களை புதுப்பித்து கொடுக்கிறோம் அப்படின்னா அவர்கள் வேதனையை உணர்வதற்காக. அப்ப இழந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? வேதனையை உணரக்கூடிய நரம்புகள் நம்முடைய தோள்களை தான் இருக்கு.
ஆமா,
இப்போ தீக்காயம் பட்டவங்களை பாருங்களேன், லேசாக தீக்காயம் பட்டவன் கத்து கத்துன்னு கத்துவான். ஆனால் உடல் முழுவதும் வெந்தவன் அமைதியாக கிடப்பான். அதுக்கு என்ன கா காரணம்? அந்த தோள்கள்லாம் கருகிய பின்னால அந்த நரம்புகள்லாம் செத்து போயிடும்.
ஆமா, பிங்க் கலர் பிங்க் கலர்ல
அதுக்கு மேலே அவனுக்கு என்ன செய்யாது, அந்த உணர்வே வலியே வேதனையே அவனுக்கு என்ன செய்யாதுமா இருக்க.
வராது.
எதுக்குள் அதாப வேதனையை உணர்வதற்காக அவர்களுக்கு நாம் தோள்களை மாற்றி கொடுப்போம். அடுத்த ஆயத்தை பாருங்க, வல்லதீன ஆமனு. முதல்ல காப்பீர்களை பற்றி அல்லாஹ் சொல்லிட்டு ரெண்டாவது மூமின்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறார்.
வல்லதீன ஆமனு, எங்கெல்லாம் ஈமான் வருதோ அங்கெல்லாம் அமிலு சாலிகாத்தி கட்டாயம் வரும். ஏன்னா சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ஈமான் மட்டும் போதாது, நல்லறங்களும் இருக்கணும். ஏன்னா உலகத்தில் அல்லாஹ் எல்லாத்தையும் ஜோடியாக தான் என்ன செஞ்சிருக்கிறாமா, படைச்சிருக்கிறான். அப்போ ஈ சொர்க்கத்திற்கு போகிறதற்கும் ஒரு ஜோடி, சொர்க்கத்திற்கு ஈமானும் அமிலு சாலிகாத்தும் அது ஜோடி. வல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத்தி, ஈமான் கொண்டு நல்லறங்களை யார் செய்கிறார்களோ அவர்கள் சனுதுகிலுகும், நுதுகிலு அதுகலன நுழைத்தான். இந்த சீன் வந்து இஸ்திக்பாலுக்கு மட்டும் சொந்தமாக இருக்காண்டி வரும்லமா அந்த சீன். சனுதுகிலுகும் அவர்களை நாம் நுழையச் செய்வோம். ஜன்னாத்தின், ஜன்னத்துடைய பண்பு தான் ஜன்னாத்து, சோலைகளில், சோலைகளிலே நாம் நுழையச் செய்வோம். தஜிரி மின் தஹத்திகள் அன்காரு, தஹத்திகாவுடைய அமீர் வந்து ஜன்னாத்தை பார்த்து மீளுது. அந்த தோட்டங்களுக்கு கீழால், சோலைகளுக்கு கீழால் அன்கார், நகருடைய பன்மை அன்கார், ஆறுகள் ஓடும். ஆறுகள் ஓடுமா? ஆறுகளில் தண்ணீர் ஓடுமா?
தண்ணீர் ஓடும்.
ஜன்னாத்தின் தஜிரி மின் தஹத்திகள் அன்காரு, அந்த சோலைகளுக்கு கீழால் ஆறுகள் ஓடுகிறது. ஹாலிதீன ஃபீகா, அந்த சோலைகளிலே அவர்கள் நிரந்தரமாக வீற்றிருப்பார்கள். அபதன் எக்காலமும். அபதன் போட்டா அப்படின்னா அதுக்கு முடிவே இல்லைன்னு அர்த்தம்.
போதும்.
அபதன் எக்காலமும் அதிலே வீற்றிருப்பார்கள். லஹும் அவர்களுக்கு இருக்கிறது. ஃபீகா அந்த சோலைகளிலே அசுவாஜும் முத்தஹரத்துன் பரிசுத்தமான ஜோடிகள் இருக்கிறது. முத்தஹரத்துன்னா பரிசுத்தமான, அசுவாஜினா என்ன அர்த்தம்? ஜோடிகள். ஜௌஜுடைய பன்மை அசுவாஜ், ஜோடிகள் இருக்கிறது. ஆண்களுக்கு ஹூரல் ஈன்கள் இருப்பதை போன்று பெண் சுவர்க்கவாதிகளுக்கு ஆண் ஹூரல் ஈன்கள் என்ன செய்வாங்க? இருப்பாங்க. அல்லாஹ் வந்து அசுவாஜின்னு மட்டும் சொல்லலை, முத்தஹரத்துன்னு ஏன் சேர்த்து சொல்றான்? இங்க உள்ள ஜோடிகள் என்ன பரிசுத்தமானவங்களா? குளிச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா மறுபடியும் அழுக்கு வருது. சொர்க்கத்தில் சாப்பிட்றாங்கல்லம்மா, அவங்களுக்கு மலஜலம் கழிக்க மாட்டாங்க, மூக்கு சிந்த மாட்டாங்க, மாதவிடாய் வராது, விந்து வெளியாகாது. அப்போ அவங்க சாப்பிட்ட சாப்பாடுலாம் எப்படி செமிக்கும் அப்படின்னா ரசூல்லா சொல்கிறாங்க, ஒரு ஏப்பம் விடுவாங்களாம். இன்றைக்கி நம்ம ஏப்பம் விட்டால் பக்கத்தில் ஒரு ஆள் ஏப்பம் விட்டால் எஞ்சி ஓடிடுறோம். ஆனால் அங்கே கஸ்தூரி வாடையாக இருக்கும். அந்த ஏப்பம் விட்ட உடனே அவங்க சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் என்ன செஞ்சிடும்? செமித்து விடும், ஜீரணமாகிவிடும்.
சரி, வனுதுகிலுகும் வில்லன் லலீலா, மிகச்சிறந்த நிழலில். லில்லுனா நிழல்மா, லில்லுனா என்ன அர்த்தம்?
ஆ நவீன.
நிழல். தலீலன் அப்படின்னா மிகவும் சிறந்த, மிகவும் சிறந்த நிழலில் அவனை நாம் நுழையச் செய்வோம். சொர்க்கத்தில் ஒரு மரம் இருக்கிறது.
ம்.
நூறு ஆண்டுகள் ஒருவன் பயணம் செய்தாலும் கூட அந்த மரத்தின் நிழலை என்ன செய்ய முடியாது, கடக்கவே முடியாது.
அந்த நிழல் வந்து கடக்க முடியாது. அந்த அளவுக்கு பெருசா இருக்கும்.
இன்னல்லாஹ யௌமுருக்கும் அன்து அத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா வைதா ஹக்கம்தும் பைனன்னாசி அன் தஹக்குமு பில் அத்ல் இன்னல்லாஹ நிஇம்மா யஇதுக்கும் பிஹி இன்னல்லாஹ கான சமீஅம் பசீரா. நிச்சயமாக அல்லாஹ் யஅமுருக்கும் அமரன ஏவினான், கட்டளையிட்டான். அமரன யவுமுருனா ஏவுகிறான், உங்களுக்கு கட்டளையிடுகின்றான், ஏவுகின்றான். எதை ஏவுகின்றான்? அன்து அத்து, நீங்கள் ஒப்படைக்க வேண்டும். அத்தானா ஒப்படைத்தான்.
அதான்.
அலிஃபு தால் யா போடணும், ஏழு சப்ரி யா போடக்கூடாது, யா மட்டும் போடணும். அத்தா அன்து அத்துல் அமானத்தை, அமா அமானாத்தி, அமானத்துடைய பன்மை அமானாத்து, அமானிதங்களை உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றார்.
என்னது?
அமானிதங்கள்லாம் என்னமா அர்த்தம்?
ஏதாவது பணமா இருக்கலாம், இருக்கலாம்.
ஆ, பணமாக இருக்கலாம், ம், சொல்லாக கூட இருக்கலாம்.
ஆமாங்க சார்.
உடனே நான் சொல்கிறேன், சொல்லி இது அமானிதம்பா, யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு நம்ம சொன்னால் தான் அவர் எல்லாத்துலேயும் சொல்லுவார்.
யாருக்கும் சொல்லிடாத.
எல்லாத்துக்கும் பரவணுன்னா ஒரு செய்தியை சொல்லி கடைசியில் சொல்லணும், தயவு செஞ்சு இது யார்ட்டையும் என்ன செஞ்சிடாத சொல்லிடாதன்னு சொல்லி ஒரு டீயும் வாங்கி கொடுத்துடணும்.
ம். சொல்லிடாத. ஆ.
நம்ம வீட்டுக்கு வரக்குள்ளாட அது உலகத்துக்கே போயிடும் செய்தி. இதங்களை பாதுகாக்க வேண்டும். நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறோம், என் வீட்டை நீங்கள் பாதுகாத்துக்குன்னு சாவி அவர்கிட்ட கையில் கொடுத்துட்டு போகிறோம், உங்கள் வீடு மாதிரி பார்த்துக்குங்கன்ட்டு. அவர் நம்ம வீடு மாதிரி தானே அப்படின்னு எல்லா ஜாமானையும் தூக்கி அவர் வீட்டில் வச்சுக்கலாமா?
அப்படிலாம் செய்யக்கூடாது.
ஆ, அந்த வீட்டை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒரு ஐநூறுரூவா உங்கள்கிட்ட தாரேன், அடுத்த மாதம் நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னா நான் கொடுத்த அதே ஐநூறுரூவாய்க்கு தான் அவர் என்ன செய்யணும்?
அதே கொடுக்கணும்.
அஞ்சு நூறுரூவா கொடுக்கக்கூடாது. செலவு செய்வதாக இருந்தால் அவர் நம்மள்கிட்ட கேட்டுக்கணும், இந்த ரூபாயை நான் செலவு செஞ்சுக்கிட்டேன், நீங்கள் திருப்பி கேட்கும்போது நான் என்ன செஞ்சிருந்தேன் தந்துருந்தேன்னு கேட்கணும்.
ஆமா. ம்.
அது மாதிரி பைக்கு வாட்சி எதுனாலும் அப்படிதான். அப்போ அன்து அத்துல் அமானாத்தி இலா அகலிகா, அமானிதங்களை இலா அகலிகானா அதற்கு உரியவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார். இன்னும் வைதா ஹக்கம்தும், ஹக்கமென தீர்ப்பளித்தான், ஹக்கம ஹக்கமா ஹக்கமுறது ஹக்கம்தும் பைனன்னாசி, மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் தீர்ப்பு கூறினால், அன் தஹ்குமு நீங்கள் தீர்ப்பு கூற வேண்டும், பில் அதில் நீதமாக. நீதமா என்ன செய்யணுமா? தீர்ப்பு சொல்ல வேண்டும். இன்னல்லாக நிச்சயமாக அல்லாஹு நிஇம்மா யஇலுக்கும் பிஹி, எதை உங்களுக்கு உபதேசமாக கூறுகின்றானோ அந்த ஒன்று மிகவும் நல்லது. நிஇம்மானா நல்லதுன்னு அர்த்தம். நம்ம நிஅம பீச சா ஹப்பதா படிச்சிக்கலாம். அஃபாலில் மதகி வசம்மி. நிஇம அப்படின்னா நல்லதுன்னு அர்த்தம். அதில் உள்ளதான் நிஇம்மா. யஇலுக்கும் பிஹி வஅல யஇலு, வஅலனா உபதேசம் செய்தான். வஅல யஇலு ஆ பிகினா எந்த ஒன்றை அல்லாஹ் உங்களுக்கு உபதேசம் செய்தானோ, என்னமா
உபதேசம் செய்தாங்க. வழியில தானே, வழியில தானே உஸ்தாத்? வழி நீவா இல்ல ஆவா?
வஅல வஅல யஇலு யஇலுக்கும் பிகி, அல்லாஹ் உங்களுக்கு எதை அறிவுரையாக கூறுகின்றானோ உபதேசமாக கூறுகின்றானோ அதுவாகிறது நல்லதாக ஆகிவிட்டது. இன்னல்லாக சமீஅம் பசீரா. தீர்ப்பு கூறுற நேரத்தில் நீ என்ன சொல்றங்கிறதையும் அல்லாஹ் கேட்கிறான். எப்படிலாம் எதையே வாங்கிட்டு நீ தீர்ப்பு கூறியாங்கிறதையும் அல்லாஹ் என்ன செய்யறான், பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். ஏதாச்சும் லஞ்சம் கஞ்சம் வாங்குறியா, அன்பளிப்புங்கிற பேரில் ஏதாச்சும் வாங்குறியா, அதையும் அல்லாஹ் என்ன செய்யறான். அப்ப தீர்ப்பு சொல்லும் பொழுது பணம் வாங்கினேன்னு வச்சுக்கிருவோம், அநீதம் நீதமாக மாறிவிடும். நீதம் எப்படி மாறிடும்? அநீதமா போயிடும்.